இஸ்ரேல் பாலஸ்தீனமிடையேயான போர் 1.5 ஆண்டுகளை கடந்து நடந்து வருகிறது. காசாவில் மக்கள் உணவு, மருத்துவமின்றி தவித்து வரும் நிலையில் இஸ்ரேல் தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் உணவு கிடைக்காமலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை காசாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் காசாவில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 59,000 கடந்துள்ளது. மேலும் பட்டினியால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 100 கடந்துள்ளது. இதனால் போரை உடனடியாக முடிவிற்கு கொண்டுவரக் கோரி சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா உட்பட 24 நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் போதிய உணவு கிடைக்காமல் காசாவில் பட்டினி பிரச்சினை பெரிய அளவில் உருவெடுத்துள்ளதால் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காசா சிட்டி, டெய்ர் அல் பலாக் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தி நிறைந்த 3 பகுதிகளில் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 10 மணி நேரம் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதையடுத்து காசா நகரம், டெய்ர் அல் பலாக் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தி நிறைந்த 3 பகுதிகளில் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 10 மணி நேரம் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. உணவு, மருந்து மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை தினமும் காலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை இந்த வழித்தடங்கள் வழியாக எடுத்துச் செல்லலாம். மற்ற பகுதிகளில் வழக்கம் போல் தாக்குதல்கள் தொடரும். மறு அறிவிப்பு வரும் வரை இது அமுலில் இருக்கும். காசாவில் மாவு, சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அடங்கிய பைகளை வான்வழியாக வீசியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. மேலும் ஜோர்டனும் ஐக்கிய அரபு ராச்சியமும் வான்வழியில் உதவி பொருட்களை போடுவதற்கு ஏதுவாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.